இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பயிற்சி மையங்களில் தவறான விளம்பரங்களை தடுக்கிறதுக்காக ஒன்றிய அரசு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்குது. அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு?
இதில் என்ன வழிகாட்டுதல் முறை கொடுத்துருக்காங்கன்னா, பொதுவாக வந்து இப்போ நாங்கள் கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எங்களுடைய மார்க்கெட்டிங்காக ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காக வணிக ரீதியாக என்ன செய்வோம்னா, எங்களுடைய கடந்த ஆண்டுகள் எங்கள்கிட்ட படித்த மாணவர்கள் அவங்களுடைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எங்களுடைய வெப்சைட்டில் போடுறது, அவங்க வச்சு சில விளம்பரங்கள் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? இதில் வந்து என்ன ஆகிடுதுன்னா, சில நேரங்களில் வந்து இந்த மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதாவது விளம்பரங்கள்லேயே வந்து அது வந்து ஒரு தவறாக வழி நடத்தக்கூடிய விளம்பரங்கள் அப்படின்ற மாதிரி. இப்போ ஒரு மாணவர் வந்து எங்ககிட்ட வந்து வெறும் நேர்முக தேர்வுக்காக மட்டுமே பயிற்சிக்கு வர்றார் அப்படின்னா, அந்த நேர்முக தேர்வுக்காக மட்டும் அந்த மாணவர் வந்து எங்களுடைய பயிற்சியினால் வெற்றி பெற்ற மாணவர் ஐஏஎஸ் தேர்வுகளில் அப்படின்னு சொல்லி நாங்கள் விளம்பரப்படுத்துகிறோம்னா, அதில் என்ன ஆகுது, ஃப்யூச்சரில் வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷன், முழுமையான தகவல் அங்கே இல்லை. அந்த மாணவரை நாங்கள் எதற்காக பயிற்சி கொடுத்தோம், ப்ரிலிமினரியிலேருந்து மெயின்ஸ்லேருந்து இன்டர்வியூ வரைக்கும் 3 ஸ்டேஜும் பயிற்சி கொடுத்தோமா, இல்லைன்னா வந்து நாங்கள் வெறும் நேர்முக தேர்வுக்கு மட்டும் பயிற்சி கொடுத்தோமாங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க இல்லையா? அது வந்து ஒரு தவறான வழிகாட்டுதல்னால என்ன ஆயிடுவாங்கன்னா, இப்போ எங்களால் மட்டுமே பயிற்சி அடைந்தார்கள் அதனால் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி இல்லாமல் ஒரு மாணவரால் ஒரு போட்டித் தேர்வை அணுகவே முடியாது அப்படிங்கிற வந்து இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்தில், அது மாதிரி ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த தவறான விளம்பரங்களை வந்து அல்லது மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்குறாங்க.
ஒன்றிய அரசோட இந்த உத்தரவால் எந்த மாதிரியான கோச்சிங் சென்டருக்கெல்லாம் இப்போ சிக்கல் வந்திருக்கு?
நீட்டில் எக்ஸாம், ஐஐடி ஜேஇ எக்ஸாமில் ஆரம்பித்து குடிமைப்பணி தேர்வுகள், சிவில் சர்வீஸ், ஐஏஎஸ் தேர்வுகள் பயிற்சி கொடுக்கக்கூடிய பயிற்சி நிலையங்களோட எல்லா பயிற்சி நிலையங்களுமே இதற்குள் அடங்கும். இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் அனைத்து இன்க்ளூடிங் இன்னும் சொல்லப்போனால் டியூஷன் சென்டர்ஸ், இந்த ஆசிரியர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து டியூஷன்ஸ் எடுக்கிறாங்களே அவங்களும் கூட இந்த வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு உட்பட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அந்த வழிகாட்டு நெறிமுறைகளுடைய இந்த டெஃபினிஷன்ஸில் போய் பார்த்தோம்னா ஈவன் இண்டிவிஜுவல்ஸை கூட அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே இது வந்து ஒரு கண்ட்ரோலிங் ஃபேக்டராக, கைட்லைன் ஃபேக்டராக தான் இருக்கும். பட் இதில் யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, யார் நேர்மையாக அறம் சார்ந்து நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு எந்த பாதிப்புமே இதில் கிடையாது. இப்போ அறம் சாராமல் நம்ம வணிக ரீதியாக மட்டுமே நம்ம நடத்தணும் அப்படிங்கும்போது தான் அவங்களுக்கு பாதிப்புகள் வரும். ஏன்னா இதில் வழிகாட்டு நெறிமுறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ எந்த ஒரு மாணவர் படிக்கிறாருன்னா அவர் எந்த கோர்ஸுக்கு படித்தார், ப்ரிலிமினரிக்கு சேர்ந்தாரா, மெயினுக்கு சேர்ந்தாரா, இன்டர்வியூக்கு வந்தாரா, அவர் வந்து என்கிட்ட வந்து ஃபீஸ் பே பண்ணி படித்தாரா, இல்லை நான் ஃப்ரீ கோச்சிங் நடத்தி படித்தாரா, அவர் என்ன ரேங்க் வாங்கினார், இதை பற்றின முழுமையான தகவல்கள் இருக்கணும். அந்த முழுமையான தகவல்களை கொடுப்பதற்கு யாருக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கோ அவங்க தான் இதனால் பாதிக்கப்படுவாங்க. சொல்லப்போனால் இது வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பாசிட்டிவ் ஸ்டெப்புன்னு தான் சொல்லுவேன்.
பயிற்சி மையங்களோட அந்த விளம்பரங்கள் தொடர்பாக ஒன்றிய அரசோட அந்த வழிகாட்டுதலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படிங்கிறது வந்து மாணவர்களோட சம்மந்தப்பட்ட மாணவர்களோட அனுமதி இல்லாமல் அவங்களோட புகைப்படங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்போ ஒரு கோச்சிங் சென்டருக்கு வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்த உடனே மாணவர்கள்ட்ட ஒரு 10-15 ஷீட்டை கொடுத்து கையெழுத்து வாங்கிறாங்க. அதில் இதுவும் ஒன்றா இருக்குது. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் விழிப்புணர்வோடு இருக்கணும்?
ஆக்சுவலாக மாணவர்கள் வந்து இப்போ ஒரு பயிற்சி நிலையத்துக்குள்ளே வராரு அப்படின்னா அவருக்கு நாங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்கும்போதே அவருடைய ப்ரைவசி பாலிசி மூலமாக நாங்கள் டேட்டா எல்லாமே வாங்கிறோம். அதுவும் இப்போது கோவிடுக்கு அப்புறம் பெரும்பாலும் ஆன்லைனில் வாங்கும்போது இந்த அவருடைய ஃபோட்டோகிராஃப்லேருந்து டேட்டாலேருந்து எல்லாமே பயன்படுத்துவோங்கிற ஒரு கன்சென்ட்டை வாங்கிக்கிட்டு தான் நாங்கள் அதை பயன்படுத்துகிறோம். ஆனால் கடந்த ஆண்டு ஒரு இந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஃபோரமில் ஒரு கேஸ் வந்தப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இந்த ஆண்டு படித்து இந்த ஆண்டு தேர்வாகக்கூடிய மாணவருடைய புகைப்படத்தையோ அல்லது அவருடைய டேட்டாவையோ நாங்கள் வந்து ஓராண்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு ப்ராக்கெட் ஒன்று இருக்குது. அந்த ஓராண்டுக்குள்ளே பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத மாணவர்கள் செக் பண்ண வேண்டியிருக்கும். ரெண்டாவது என்னென்னா, மாணவர்கள் வந்து எக்ஸ்பிரஸ் கன்சென்ட் என்ன தான் கொடுத்தாலும் மீண்டும் ஒரு முறை அடுத்த ஆண்டோ அல்லது அடுத்து கண்டினியூஸாக எங்களை பயன்படுத்த விடாமல் நீங்கள் வந்து அவங்க வந்து ஒரு இதுவும் கண்டிஷனலாக வந்து எங்களுக்கு மெயிலோ அல்லது லெட்டரோ கூட போடலாம். ஆக மாணவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு வரைக்கும் இருந்தாலே போதுமானது.
ஒன்றிய அரசோட இந்த வழிகாட்டு நெறிமுறைகளே இந்த பயிற்சி மையங்களோட ஒட்டுமொத்தமான முறைகேடுகளையுமே தடுத்துருமா?
இது ஒட்டுமொத்தமான முறைகேடுகளை தடுத்துருமா அப்படின்னா இது தடுக்காது. இப்போது கோச்சிங் சென்டர் இது வரைக்கும் கோச்சிங் சென்டர் ஆரம்பிக்கிறது, பயிற்சி மையங்கள் ஆரம்பிக்கிறது அப்படின்னா அதுக்கு எந்த விதமான வழிகாட்டுதலோ நெறிமுறைகளோ எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம் அப்படின்றவோட இருந்தது. எப்படி வேணாலும் இது நெறிமுறைப்படுத்தப்படாத ஒரு துறையாகத்தான் அது இருந்துகிட்ருக்கு இது வரைக்கும். ஆக இது வந்து ஒரு முதல் ஸ்டெப்பு. ஏன்னா இந்த போட்டித் தேர்வு பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு மாணவர் சம்பந்தப்பட்டவோ விஷயமோ அல்லது ஒரு மாணவருடைய உளவியல் சம்பந்தப்பட்ட விஷயமோ கிடையாது. இது ஒரு குடும்பத்தினுடைய ஒரு தலைமுறையினுடைய உளவியல் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ இதில் வந்து இந்த வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வர்றது அல்லது இந்த துறையை நெறிமுறைப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு முதல் அடிதானே தவிர இது எல்லா எந்த விதமான ஒரு விஷயத்தையும் இது சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்ல முடியாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.